உலக மகளிர் தின விழாவில் மகளிருக்கென பிரத்யேக பிங்க் ஆட்டோ அறிமுகம் செய்வதில் தமிழக அரசு பெருமை கொள்கிறது.
திமுக உழைப்பாளி என்று சான்றிதழ் வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து ஈரோட்டைச் சேர்ந்த தொன்னூறு வயதான முதியவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய தொன்னூறு வயதான சுப்பிரமணி, தான் மொழிப்போர் தியாகி எனவும் இந்த வயதிலும் திமுகவுக்காக உழைத்து வருவதாகவும் கூறினார்.
வயது தொண்ணூறு வயசு. என் கழக தொண்ணூறு வயசுலேயும் கழகத்துக்காக பாடுபட்டு ஓஞ்சிருக்கேன். எனக்கு தலைவர்கிட்ட இருந்து ஒரு உழைப்பாளிங்கிற கழக உழ உழைப்பாளிங்கிற சான்றிதழ் வேண்டுமாறு கே பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சாதாரண தொண்டனாக இருந்தால் இவ்வளோ இல்லைங்க, எனக்கும் ஒரு தகுதி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இல்லைன்னா எனக்கு தகுதி இல்லைன்னா நான் அறிவாலயத்துக்குள்ளேயே நுழைஞ்சிருக்க மாட்டேன்.
உலக மகளிர் தின விழாவில் மகளிருக்கென பிரத்யேக பிங்க் ஆட்டோ அறிமுகம் செய்வதில் தமிழக அரசு பெருமை கொள்கிறது.